ஆதிதிராவிடர் மாணவர் விடுதியில் திடீர் ஆய்வு. காலாவதியான ரவையில் உப்புமா. அதிகாரிகளை விளாசிய வேல்முருகன். அரியலூர் மாவட்டம் திடீர்குப்பம் அருகிலுள்ள ஆதிதிராவிடர் மாணவர் விடுதியில் சட்டமன்ற உறுதிமொழி குழு தலைவர் வேல்முருகன் எம்எல்ஏ திடீர் ஆய்வு செய்தார். தமிழ்நாடு முழுவதும் ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தொரு பள்ளி, நூற்று தொண்ணூறு கல்லூரி மாணவர் விடுதிகள் செயல்பட்டு வருகின்றன. அதில் தங்கி பயிலும் மாணவர்களுக்கு பள்ளி மாணவர்கள் என்றால் தலா ஆயிரம் ரூபாயும், கல்லூரி மாணவர்கள் என்றால் தலா ஆயிரத்தி நூறு ரூபாயும் உணவுக்காக அரசு ஒதுக்கி வருகிறது. இந்நிலையில் சட்டமன்ற பேரவை உறுதிமொழி குழு தலைவர் வேல்முருகன் தலைமையிலான குழுவினர் அரியலூர் மாவட்டத்தில் ஆதிதிராவிடர் மாணவர் விடுதியில் நேற்றைய தினம் ஆய்வு செய்தனர். அப்போது அங்கிருந்த ஆதிதிராவிடர் மாணவர்கள் விடுதிக்கு சென்ற அமைச்சர் வேல்முருகன் அங்கு சமைத்த உணவுகளை சாப்பிட்டு அதன் தரம் குறித்து ஆய்வு செய்தார். அப்போது அவர் சாப்பிட்ட உப்புமாவின் தரம் குறைவாக இருப்பதை அறிந்த அவர் சமையல் அறையில் உள்ள பொருட்களின் தரம் குறித்து பரிசோதித்தார். அதில் கடந்த பதினைந்தாம் தேதியுடன் காலாவதியான ரவா பாக்கெட்களை இன்னும் சமையல் அறையின் அலமாரியில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்ததை கண்டு அதிர்ச்சியடைந்தார். அது மட்டுமல்ல, அதே ரவாவில் மாணவர்களுக்கு உப்புமா செய்து கொடுத்ததையும் கண்டறிந்தார். பிள்ளைகளுக்கு வயிற்றுப்போக்கு வாந்தி ஏற்பட்டால் யார் பொறுப்பு என அதிகாரிகளை விளாசிய வேல்முருகன் அங்கிருந்த ஆதிதிராவிடர் நலத்துறையின் அதிகாரியை அழைத்து காலாவதியான ரவை பாக்கெட்களை காட்டி என்ன இது என வினவினார். அதற்கு அந்த அதிகாரி பதில் சொல்ல முடியாமல் திணறிய நிலையில் மாவட்ட நிர்வாகத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றார். ஒருவேளை வேல்முருகன் ஆய்வுக்கு செல்லாமல் இருந்திருந்தால் காலாவதியான ரவை பாக்கெட்களில் தான் ஆதிதிராவிடர் விடுதி மாணவர்களுக்கு உப்புமா செய்து கொடுத்திருப்பார்கள். சட்டமன்ற பேரவை உறுதிமொழி குழுவின் ஆய்வின் மூலம் நல்வாய்ப்பாக மாணவர்களுக்கு உடல் நலம் காக்கப்பட்டது.
இப்போ எவ்வளோ பேர் இருக்காங்க? எல்லாம் ஸ்கூல் போயிருக்காங்க.
எல்லாம் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க.
வாங்க எம்எல்ஏ, எப்பா, நீங்க நீங்க முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, எம்எல்ஏ.
கொஞ்சம் பின்னாடி.
இப்போ சமையல் யாருமா? என்ன சமைச்சீங்க காலையில? எங்க மீதி இருக்கா? எங்க வச்சிருக்கீங்க? எங்க காட்டுங்க. இது இது கூட வேற என்ன கொடுத்தீங்க?
சட்னிங்க.
என்ன சட்னி? ஆ, ஸ்பூன் இருக்கா?
ஸ்பூன் இருக்குங்க.
கழுவிட்டு கொடு.
இப்போதான்.
ஆ, ஸ்பூன் கொடுங்க. சின்ன ஸ்பூன் இருக்கா?
சரி காட்டுங்க.
ரொம்ப தண்ணியாக இருக்குது சட்னி. ஆமா, சட்னி ரொம்ப தண்ணியாக இருக்கு.
வண்டிலாம் இல்லாமல் வச்சிருக்கீங்களா? ரவை எங்கே வச்சிருக்கீங்க? ரவை எங்கே வச்சிருக்கீங்க? எங்க ஸ்டோர் ரூம் காட்டுங்க. இது சட்னியா?
ஆமாங்க.
ம். இந்த ஹோட்டல்லாம் அடிக்கக்கூடாதா? வாடன் கொஞ்சம் டீலாம் வைக்கக்கூடாதா? ம். எப்போ அடிச்சீங்க? ஆறு மாதத்துக்கு முன்னாடி அடிச்சிட்டீங்களா?
நீ கமிட்டி வர்றீங்கன்னு முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா அடிச்சு
ஸ்டோர் ரூம்
சரி சரி.
வச்சிருப்பாங்க.
ஸ்டோர் ரூம் காட்டுங்க. ஸ்டோர் ரூம் காட்டுங்க.
ஆமாம் சார்.
இது முடிய போதுமா?
சரிங்க.
இன்னைக்கு என்ன தேதி? என்ன மாசம்?
பன்னெண்டாம்
இது என்ன போட்டிருக்கு?
பதினஞ்சு பன்னெண்டு.
அப்புறம் ம் சொல்லுங்க. இப்படி பயன்படுத்தலாமா? அப்புறம் ஏதாவது வாந்தி மயக்கம் வந்துச்சுன்னா ஒன்றும் இல்லை, சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஆஃபீஸர் பாருங்க, டேட் பாருங்க. பதினஞ்சு பன்னெண்டோட முடிஞ்சிச்சு. ரிட்டர்ன் பண்ணிட்டு புதுசு பண்ணுங்க. இதுல இருந்து எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுங்க. எல்லாம் பாச்சு. இதெல்லாம் உளுந்து சோறு எல்லாம் எப்ப
எல்லாம் இல்லை போய் உள்ளதுங்க ஐயா.
ரவை எல்லா ரவை எல்லாத்தையும் டிஸ்ட்ரிக்ட் வாதிகார ஆஃபீஸர் எல்லாம் ரவையும் மாத்துங்க, புதுசாக போடுங்க.
ஆ சரி.
அதை பயன்படுத்தாங்க, முடிஞ்சிச்சு. அப்புறம் ஏதாவது மயக்கம் கேட்க வாந்தின்னா அப்புறம் மாநில அளவில் தலைப்பு செய்தி ஆகிடும். நம்ம ரிப்போர்ட்டர்ஸ்
இது இருக்காது.
குழு
ஆமாம்.
சரி சார் வாங்க. குழு மாவட்ட ஆட்சித்தலைவரோடு மற்றும் மாவட்ட ஆதி திராவிட நல அலுவலர் அவர்களோடு செந்துறை ஆதி திராவிடர் மாணவர் விடுதியை திடீரென்று கள ஆய்வை மேற்கொண்டது. ஆய்வின் போது இங்கு அறுபது மாணவிகள் தங்கி படிப்பதாகவும் அவர்களுக்கான உணவு மற்ற ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் வார்டன் அவர்கள் தெரிவிக்கிறார்கள். சமையல் கூடத்தில் இன்று காலை மாணவ செல்வங்களுக்கு வழங்கப்பட்ட ரவையினால் செய்யப்பட்ட ரவை உப்புமாவை குழு பரிசோதித்தது. அதில் தரத்தில் கொஞ்சம் சந்தேகம் இருந்த காரணத்தினால் மேற்படி ஸ்டோர் ரூமுக்கு சென்று குழு ஆய்வு செய்த போது டேட் ஆஃப் எக்ஸ்பைரி காலதாமதமாக முடிந்து போன ரவை பாக்கெட்டுகள் மேற்படி விடுதியின் ஸ்டோரேஜ் அறையில் இருந்தது குழு கண்டுபிடிக்கப்பட்டது. அதெல்லாம் சம்பந்தப்பட்ட வார்டன், சமையலர் மற்றும் ஆதிதிராவிட அலுவலர்களுக்கு உடனடியாக காலாவதியான ரவை பாக்கெட்டுகளை மாற்றிவிட்டு புதிய ரவைகளையும் புதிய பருப்பு வகைகளையும் மாணவ செல்வங்களுக்கு உணவுக்கான தயாரிப்பில் பயன்படுத்த வேண்டும் என்று குழு அறிவுறுத்துகிறது. மேற்படி இதுவரை காலங்களில் இது போன்ற காலாவதியான உணவுப் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என்று குழு சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆதிதிராவிட அலுவலர் அவர்களுக்கும் சம்பந்தப்பட்ட இந்த விடுதியின் காப்பாளர் அவர்களுக்கும் சமையலர்களுக்கும் அறிவுறுத்துகிறது. இனி ஒரு முறை திரும்ப இது போன்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் அல்லது இது போன்ற அரசுடைய குழுக்கள் ஆய்வுக்கு வருகின்ற போது இதுபோன்று கவனக்குறைவாக நடந்து கொண்டால் துறை ரீதியாக கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளும் என்று எச்சரித்து இனிவரும் காலங்களில் இது போன்ற தவறுகள் நடக்காத வண்ணம் பாதுகாப்பாக குழந்தைங்களுக்கு உணவு வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் என்று குழு அறிவுறுத்துகிறது. வாரன் ஒரு முறை வான் பண்ணி விட்டுட்டு போறோம், இனி அது மாதிரி இருக்கக்கூடாது, பார்த்துங்க, புரியுதா?